2016ல இருந்து நடிக்கல சார். ஒரு 4 வருஷம் வந்து ஹைப்போதைராய்டிசம் இருந்தது சார். எனக்குள்ள பயங்கர இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் இருந்தது. அதனால நான் ஒரு டார்க்கர் சைடுக்கு போனேன். ஸோ பாசிட்டிவிட்டியே என்கிட்ட இல்லை சார். பட் என் ஃப்ரெண்டு சர்வேஷ் வந்து அவர் அஸ்ட்ராலஜி பார்க்குறாரு சார். அவர் வந்து சொன்னார், இல்லை சரண்யா, உனக்கு ஒரு லைஃப் இருக்கு, நீ வந்து உன் ஜாதகத்திலேயே உனக்கு ஒரு லைஃப் இருக்கு, ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கு, நீ நம்ப மாட்டேங்கிறேன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், இல்லை எனக்கு பெரிய ஒரு ஈடுபாடு இல்லை அப்படின்னு தான் சார் இருந்தேன். அவர் சொன்ன மாதிரியே நான் திருத்தணிக்கு போன பிறகுதான் சார் நான் இன்னைக்கு ஒரு ஸ்டூடியோ நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கேன், புஷ்கரா ஸ்டூடியோஸ்ன்னு சொல்லிட்டு. அப்புறம்
நான் இன்னொரு ரகசியம் சொல்கிறேன். நம்ம ஜெயம் ரவி ஒரு படம் எடுத்துறாரு. அது என்ன படம்னா பேராண்மை. நீங்கள் பார்த்துருக்கீங்களோ இல்லையோ, பார்க்கலைன்னா இனிமேல் பாருங்க. அந்த படத்தில் சரண்யாங்கிறவர் வந்து ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க. அந்த நடிகையை எப்படியா நம்மளுடைய கமல் சார் வந்து மூன்றாவது சம்சாரமாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த அம்மா பேர்ல 1000 கோடிக்கு சொத்து இருக்கு. 1 2 இல்லை, 1000 கோடிக்கு சொத்து இருக்கு. அதை நீங்க அட்டாச்மெண்ட்டுக்கு கேளுங்க, அட்டாச்மெண்ட்டுக்கு கேளுங்க. அப்படி வந்துட்டா நமக்கு அசலு அந்த 500 பேர் கொடுத்த ஆளுக்கு 10 கோடினா 5000 கோடி, இது ஒரு 6000 கோடி, அசலு வட்டி முழுசாவே கிடைக்கும். அதெல்லாம் மனசுல வச்சுதான் வாய்ஸ் பேசுறாரு. இதெல்லாம் ஏன்னா அவர் லாயர் தானே, 4 பேர்ட்டையும் பேசுறவர் வர்றவர், அவருக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும், அதான் செய்யறாரு. ஆகையினால் நீங்க மக்களுக்கு நன்மை செய்யறாப்புல இருந்தா அதை செய்யுங்க.
ஹாய் பட்டர்ஃப்ளைஸ், இன்னைக்கு லாவெண்டர் கலர் பட்டர்ஃப்ளைனா இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டன் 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 டன். சரி, ஓகே. இது என்ன? இது என்ன? என் எடிட்டர் இப்படி இப்படி தலையாடுறாரு. இது 1, இது 2. கரெக்டா சொல்லிட்டீங்க. இப்ப நீங்க வந்து சமத்தா இருக்கீங்க, தெளிவா இருக்கீங்க. சரண்யா, காலங்காத்தால விளையாட்டு காமிக்காத. நான் ஏற்கனவே கடுப்புல இருக்கேன். ஏன்னா இந்த சைடு பார்த்தா ஏமாத்துறாங்க, இந்த சைடு பார்த்தா நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, இந்த சைடு பார்த்தா பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க, சரி பின்னாடி பக்கம் பார்த்தா முதுகுல குத்து குத்துன்னு குத்துறாங்க. இத்தனை கண்ணி வெடிகள் இருக்கும் போது நான் எப்படி சரண்யா சிரிக்கிறது, எப்படி வந்து பாசிட்டிவிட்டியா இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஜினி சார் டைலாக்க கொஞ்சம் மாடிபிகேஷனோட நம்ம சொல்லலாம். கெட்டவனுக்கு கண்ணி வெடிகளே இல்லாத வாழ்க்கையை கொடுப்பாரு, ஆனா கடவுள் கைவிட்டுருவாரு. நல்லவங்களுக்கு நிறைய கண்ணி வெடிகள் இருந்தாலும் கைவிட மாட்டாரு. எப்படி? கிளாப் கிளாப் சரண்யா, பாசிட்டிவிட்டி பிச்சுட்டப்போ இன்னைக்கு ஃபுல்லா இந்த டைலாக்க நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எத்தனை கண்ணி வெடிகள் இருந்தாலும் நல்லவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராம ஆண்டவன், அதாவது நம்மளோட முருகர் காப்பாத்துவார் என்றது நிதர்சனமான உண்மைங்க. நம்ம மனசு போல எப்பவுமே வாழ்க்கை வந்து அமையும். அதனால எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம பட்டர்ஃபிளை மாதிரி செக்கு டக்கு செக்கு டக்கு டக்கு டக்குன்னு பறந்துகிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே தலை. நீங்க இப்ப என்ன பண்ணோம், என் ஃப்ரெண்டு வந்து செம்மையா மோட்டிவேட் பண்ணிட்டா. அதுவும் அந்த ரஜினி டைலாக் சொன்னா பாருங்க, இத சொல்லுங்க.